அடுப்பில்லை, நெருப்பில்லை, மூன்று பானைகளில் பொங்கி வழியும் பால். முப்பெரும் தேவிகளுக்கான மதுக்கொடை விழா நூதன வழிபாடு. திருநெல்வேலி மாவட்டம் சந்திப்பு அருகே மீனாட்சிபுரம் பகுதியில் உள்ளது பிரசித்தி பெற்ற உலகம்மன் கோவில். இந்த கோவிலில் உலகம்மன், சியாமலா தேவி அம்மன், புது அம்மன் ஆகிய முப்பெரும் தேவிகளுக்கான கொடை விழா ஆண்டுதோறும் நடைபெற்று வருகிறது. இவ்வாண்டு கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி கால்நாட்டுடன் சிறப்பு பூஜைகளுடன் தொடங்கியது. இந்த நிலையில் அப்பகுதியில் நீண்ட காலமாக நடைபெற்று வரும் மதுக்கொடை விழா எனும் நூதன வழிபாடு குறித்த தகவல் தற்போது வலைதளத்தில் வெளியாக ஆச்சரியத்தை ஏற்படுத்தி வருகிறது. அதாவது பச்சரிசி மற்றும் நவதானியங்களை தண்ணீரில் ஊற வைத்து மண்பானையில் வைத்து பானைக்கு உள்ளே சாம்பிராணி புகைகளை அடைத்து நெல்மணிகளை தரையில் பரப்பி அதன் மீது வரிசையாக முப்பெரும் தேவிகளுக்கு மூன்று பானைகளை வைத்து விடுவார்கள். அதன் மீது உடைத்த தேங்காயை வைத்து அடைத்துவிட நிறைகுடமாக கொண்டு வரப்பட்ட பாலை அந்த பானைகளில் ஊற்றும் போது குபுகுபுவென பால் பொங்கி வருகிறது. இதனை பார்க்கும் பக்தர்கள் பரவசமடைந்து அருள் வந்து ஆடுகின்றனர். அம்மனை நோக்கி வேண்டிக் கொண்டு கோஷமிடுகின்றனர். தங்களது பகுதியில் துர்மரணங்கள் மற்றும் தீமைகள் நடைபெறக்கூடாது என்பதற்காக மகிஷாசுரனுக்கு இந்த மதுக்கொடை கொடுக்கப்படுவதாக தங்களது பகுதி கோவில் ஐதீகம் என அப்பகுதி கோவில் நிர்வாகத்தினர் கூறுகிறார்கள். இந்த வழிபாட்டிற்காக திருக்கோவில் ஓதுவார் மூர்த்தி அம்மனுக்காக கடும் விரதமிருந்து காப்பு கட்டி இந்த மதுக்கொடை நிகழ்வை நடத்துகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. விழாவின் ஒரு பகுதியாக முப்பெரும் தேவிகளும் மூன்று சப்பரங்களில் எழுந்தருளி வீதி உலா நிகழ்ச்சியும் நடந்தது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு முப்பெரும் தேவியார்களை கண்ணார கண்டு தரிசனம் செய்து வேண்டிக் கொண்டு சென்றிருக்கிறார்கள்.